அஸ்ட்ராலஜர் செல்லம் பேசுறேன். 2025 குரு பெயர்ச்சி கடக ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? கடக ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் இப்ப 12ல அமரக்கூடிய காலம். ஸோ மே மாதம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இவங்களோட லாபஸ்தானத்துல இருந்து குரு பகவான் எங்க வராரு அப்படின்னா இவங்களோட விரயஸ்தானத்துக்கு வரப்போறாரு. ஸோ 11ல இருக்கிற குரு பகவான் இவங்களோட 12ஆம் வீட்டுக்கு வர்றதுனால இவங்களுக்கு அந்த அளவுக்கு சிறப்பான பலன்கள் இருக்க போறதில்ல. ஸோ எந்தெந்த விஷயத்துல எல்லாம் கவனமா இருந்துக்கணும் அப்படிங்கறத பார்க்கலாம். ஸோ குரு பகவான் பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு 12ஆம் வீட்டுல உட்காந்து 4ஆம் வீட்டையும் 6ஆம் வீட்டையும் அதுக்கப்புறம் 8ஆம் வீட்டையும் இயக்குறாரு. ஸோ குரு பகவான் இவங்களுக்கு 6ஆம் அதிபதி அப்புறம் 9ஆம் அதிபதி அவரு போய் 12ல அமர்ந்திருக்காரு. சோ ஒரு 6ஆம் அதிபதி 12ல இருந்தா அது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஒரு கெட்டு போன ஒரு மறைவு ஸ்தான அதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்துலதான் இருக்காரு அப்படிங்கும்போது அது ஓரளவுக்கு ஒரு நன்மையான ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஒரு பாக்யாதிபதி 12ல இருக்கும் காலம் இவங்களுக்கு என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னா ஒரு எந்த விதமான அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இல்லாத மாதிரி, ஒரு மோட்டிவேஷனே இல்லாத மாதிரி, ஒரு கான்பிடன்ஸே இல்லாத மாதிரி, இது வரைக்கும் இவங்களுக்கு நிறைய லக்கியா நிறைய விஷயங்கள்லாம் கிடைச்சிருக்கும், அதெல்லாம் எதுவுமே கிடைக்காத மாதிரியான ஒரு வெறுமையான சூழ்நிலையை இவங்களுக்கு இந்த ஒரு வருட காலம் கிடைக்க போகுது. சோ ஏன்னா அடுத்தது பாத்தீங்க, அடுத்த வருடம் பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் நகர்ந்து கடக ராசிக்கு வர்ற காலம் குரு பகவான் உச்சமாகும் தன்மையே கிடைக்க போகுது. சோ அதனால அந்த பிரகாசமான ஒளிக்கு முன்னாடி ஒரு குட்டி டார்க்கு அப்படிங்கிற மாதிரி இந்த வருடம் அவங்களுக்கு கண்டிப்பா டல்லா இருந்தா தானே அதுக்கப்புறம் உச்சமாகும் போது சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்றபடி கொஞ்சம் டல்லான பலன்கள் தான் இருக்கும். வெளியூர் வெளிநாட்டுல வாழ்ற கடக ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு சிறப்பா இருக்கும். சோ பூர்வீகத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த அளவுக்கு சிறப்பு இருக்காது. அதுக்கப்புறம் தான் பிறந்த நாட்டுல வாழ்றவங்களுக்கும் அந்த அளவுக்கு பெருசா சிறப்பு இருக்காது. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஹெல்த் விஷயத்துல மிக மிக கவனமா இருக்கணும். இந்த 12ல இருக்கிற குரு என்ன பண்ணுவாரு அப்படின்னா கெட்ட பலன்கள் எல்லாம் எதையுமே தர மாட்டாரு. ஆனா அதுக்கு பதிலா என்ன பண்ணுவாரு அப்படின்னா அந்த டல்லான தன்மையை எப்பவுமே கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. எந்த விஷயம் ஆரம்பிச்சாலும் ஒரு நல்ல முடிவு இருக்காது. ஆரம்பிச்சு அந்த வேலை அப்படியே இழுத்துக்கிட்டே இருக்கும், ஏன்டா ஆரம்பிச்சோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா எந்த விஷயத்தையுமே வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணவே தோணாது. அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா இழு இழுன்னு இழுத்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் வந்து முடியும் போது எப்படி இருக்கும் அப்படின்னா ஐயோ என்னது முடிஞ்சிட்டியா அப்படிங்கிற அளவுக்கு எப்படின்னா அந்த முடிவே நமக்கு பிடிக்காத மாதிரி, நம்ம எதிர்பார்த்ததே கிடைச்சா கூட லேட்டா கிடைச்சு அது இப்ப கிடைச்சதும் ஒண்ணுதான் கிடைக்காததும் ஒண்ணுதாங்கிற மாதிரி எல்லா விஷயத்துலயுமே ஒரு சுவாரஸ்யமே இல்லாத ஒரு தன்மையை இந்த ஒரு வருட காலம் அவங்களுக்கு இருக்க போகுது. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா முடிவெடுக்க கவனமா இருந்துக்கணும். மிக முக்கிய முடிவுகள் எல்லாம் கண்டிப்பா யோசிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த டைம்ல நம்ம ஏதாவது ஒரு முடிவு எடுத்துட்டு அப்புறம் ஏன்டா எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணும். அதுக்கப்புறம் ஒர்க் லைஃப்லயும் பாத்தீங்க அப்படின்னா அதுலயுமே கவனமா தான் இருந்துக்கணும். ஏன் அப்படின்னா ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலை இல்லை அப்படிங்கும்போது நாமளா எந்த ஒர்க்கையாவது கமிட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அதை செய்ய முடியாம அதனால ஸ்ட்ரெஸ் ஆகி அதனால மன வருத்தம் ஆகுறது, ஓவர் நைட்டா வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளாகிறது, அந்த மாதிரியான சூழ்நிலையா இருக்கும். ஸோ இப்போ குரு பகவான் பாத்தீங்க அப்படின்னா இவங்களோட 4ஆம் வீட்டை 5ஆம் பார்வையா பாக்குறதுனால இந்த நேரத்துல வீட்டுல புதுசா வீடு வாங்குறது, வீட்டை ரினோவேஷன் பண்றது, வீட்டுக்கு நிறைய செலவுகள் செய்யறது, அதுக்கப்புறம் வீட்டுக்கு நிறைய தேவையான பொருட்கள்லாம் வாங்குறது அப்படின்னு வீட்டை நல்லா சூப்பரா அலங்காரம் பண்றது, வீட்டை வந்து ரொம்ப சூப்பரா ரினோவேட் பண்ணி ஏதாவது புதுசா பொருட்கள்லாம் வாங்கி போட்டு மாற்றங்கள்லாம் கொண்டு வர்றது, பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கிற மாதிரியான சில மாற்றங்கள்லாம் செய்யறது அப்படின்னா அதெல்லாம் செய்வாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா புதுசா வண்டியெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஏற்கனவே இருக்கிற காரையும் பாத்தீங்க அப்படின்னா ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் மாத்தி பெயிண்டிங் பண்றது, அதுக்கப்புறம் ரினோவேஷன், அதுக்கு சர்வீஸ், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது புதுசா சேஞ்சஸ் அப்படிங்கறதெல்லாம் கார்ல கொண்டு வரக்கூடிய அமைப்பெல்லாம் இப்ப இருக்கும் இவங்களுக்கு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு 6ஆம் வீட்டை குரு பகவான் பாக்குறதுனால வேலைக்கு எந்த ப்ராப்ளம் இல்ல, சிறப்பா தான் இருக்கும். ஆனா எப்படின்னா இவங்களுக்கு அது பிடிச்ச மாதிரி இருக்காது, ஒரு குழப்பமா இருக்கும், முடிவெடுக்க முடியாது. ஒண்ணு வேலையை கம்மியா செஞ்சு ஏதாவது ஒரு கில்ட்டி ஃபீலிங் இருக்கும், இல்ல அப்படின்னா நிறைய வேலையை தேவையே இல்லாம கமிட் பண்ணிக்கிட்டோமே அப்படிங்கிற ஒரு கில்ட்டி ஃபீலிங். மொத்தத்துல ஹாப்பியாவே இருக்காது, வேலை இருந்தாலும் ஹாப்பியா இருக்காது, வேலை இல்லைனாலும் ஹாப்பியா இருக்காதுங்கிற மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போதும் ஒரு ஹாப்பினஸே இல்லாத ஒரு வெறுமையான உணர்வை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த காலங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா இவங்க குருமார் கிட்டக்க மிக மிக கவனமா இருக்கணும். வயசுல மூத்தவங்க கிட்டக்க கவனமா இருந்துக்கணும். அவங்க கிட்டக்க நம்ம சாதாரண வார்த்தைகள் தான் பயன்படுத்தி பேசியிருப்போம், ஆனா அவங்க மனசை புண்படுற மாதிரியான நிகழ்வு நடந்து போயிரும். சோ அப்ப குரு பகை வர்றதுக்கான வாய்ப்பு இப்ப இருக்கிறதுனால மிக மிக கவனமா இருந்துக்கணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா யார்கிட்டையும் தேவையில்லாத வாக்குவாதம் செய்யறது அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையை கிரியேட் பண்ணிக்கவே கூடாது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது அப்படிங்கிறது தான் சிறப்பு அப்படின்னு சொல்லணும். நாம ஏதாவது ஒரு உண்மையவே சொல்ல போனா கூட அது வாக்குவாதம் ஆகி கடைசியா கெட்ட பேரு கடகராசிக்காரங்களுக்கு மேலதான் வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை கிடைச்சிரும். சோ அதனால அந்த விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு பாக்கியாதிபதியான குரு 12ல இருந்து இவங்களோட 8ஆம் வீட்டை பாக்குறதுனால டோட்டலி வந்து சண்டை சச்சரவு, வழக்கு, வம்பு இதுல எல்லாம் கவனம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இவங்க ஒண்ணுமே பண்ணிருக்கவே மாட்டாங்க, ஆனா இவங்க தான் எல்லாம் பண்ணுனாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கெட்ட பேர் கிடைச்சிரும். சோ இவங்களுக்கு நார்மலாவே கடகராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்க நல்லவங்க, இவங்க அன்பானவங்க, இவங்க ஒரு நல்ல மனிதர்னு பேர் வாங்கி கொடுக்கறதே அந்த குரு பகவான் தான். அவரு கோச்சாரத்துல 12ல உங்களுக்கு அந்த பேரை வாங்கி கொடுக்க முடியாத காலத்துல இருக்கிறதுனால இந்த ஒரு வருட காலம் எந்த வேலை செஞ்சாலும் நல்ல பேரு அப்படிங்கறத எதிர்பார்க்கவே கூடாது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். அப்புறம் இன்னொன்னு வந்து என்னன்னா, நாம ஏதாவது ஒண்ணு செஞ்சா அப்படியே போய் அதிர்ஷ்டகரமா அது வந்து லக்கியான விஷயத்துல முடிஞ்சு முடிவு சூப்பரா இருக்குமா அப்படின்னா அதுவுமே இருக்காது. சோ கடகராசிக்காரங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நியாயமா ஒரு விஷயம் செஞ்சு அதுல வந்து என்ன முடிவு கிடைச்சாலும் அதை ஏத்துக்கிட்டு கம்முன்னு இருக்கணும். எனக்கு இந்த இடத்துல பேர் கிடைக்கலையே, இல்ல புகழ் கிடைக்கலையே, நான் கொடுத்த உழைப்புக்கு மரியாதை இல்லையே அப்படிங்கிற மாதிரியான எந்த எதிர்பார்ப்பும் வச்சுக்க கூடாது. ஏன்னா இப்ப குரு பகவானால உங்களுக்கு பேரு, ஒரு மரியாதை இதெல்லாம் வாங்கி தர முடியாத இடத்துல அவரு இருக்கிறதுனால சோ நீங்க அதை புரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஹெல்த் விஷயத்துக்கு நல்ல மருத்துவரா அணுகிறது, நல்ல மருத்துவ முறையை அணுகிறதும் மிக மிக கவனமா எடுத்துக்கணும். இந்த நேரத்துல என்ன ஆகும் அப்படின்னா தவறுதலான மருத்துவம் செஞ்சுக்கிறது, தவறான ஒரு மருத்துவரை பார்த்து ஒரு தவறான மெடிசன் எடுத்துக்கிறது. இந்த மெடிசன் ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா வேற எதுக்குங்க மிஸ்டேக்கா உங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிகழ்வுல சந்திக்க வேண்டிய காலங்கள் இப்ப வந்துரும். சோ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு நோய்க்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க போய் அதுக்கப்புறம் இல்ல இல்ல இந்த நோயே இல்ல, ஆக்சுவலி தவறுதலா உங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி தவறான மருத்துவ முறைய எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இப்ப வந்துரும். ஸோ அதனால மருத்துவம் எடுத்துக்கிறவங்க மிக மிக கவனமா இருங்க. உடல்நிலையில வந்து கவனம் தேவை. ஸோ மருத்துவர்லையும் கவனம் தேவை, மருத்துவ முறைகள்லையும் கவனம் தேவை. எந்த மருத்துவரை பார்க்க போனாலும் ஒண்ணுக்கு ரெண்டு தடவை விசாரிச்சுட்டு அவங்க கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாமா அப்படிங்கறத பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா கடக ராசிக்காரங்களுக்கு ஓவராலா பாத்தீங்க அப்படின்னா மனக்குழப்பம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும், ஒர்க் லோடு ரொம்ப அதிகமா இருக்கும், ஒரு வெறுமையான தன்மை, ஒரு போரிங்கு, அதுக்கப்புறம் என்னங்க ஒரு விறுவிறுப்பே இல்லைங்க, ஏதோ போகுதுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வெறுமையான உணர்வு தான் இருக்கும். சோ இப்ப இவங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இன்னும் ஒரு வருட காலங்களுக்கு அப்புறம் இவங்களுக்கு சிறப்பான பலன்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கறத மட்டும் நினைவுல வச்சுக்கணும். இந்த காலங்கள் அதற்காக நமக்கு ஒரு சில எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கறத நினைவுல வச்சுக்கிட்டாங்க அப்படின்னாலே இந்த காலங்கள் மிக மிக அவங்களுக்கு ஓரளவுக்கு சமாளிச்சிட முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனல்ல ஏற்கனவே சனி பெயர்ச்சி பலன்கள் போட்டிருக்கோம்.
இப்ப குரு பெயர்ச்சி பலன்கள் எல்லா ராசிக்கும் ஒன்னொன்னா வரப்போகுது. அடுத்தது ராகு கேது பெயர்ச்சி பாத்தீங்க அப்படின்னா அதுவும் வரப்போகுது. சோ இந்த வருடம் பாத்தீங்க அப்படின்னா 3 வருட கிரகங்கள் பெயர்ச்சிகள் இருக்கு. சோ இந்த 3 வருட கிரகங்களுமே நம்மளோட ஜாதகத்துல நம்மளோட ராசிக்கு ஏற்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மிக முக்கியமான நிகழ்வை, மாற்றத்தை நமக்கு சொல்ல போகுது. சோ அதோட பலன்கள் தெரிஞ்சுக்கிறது மிக மிக அவசியம். சோ அதை வந்து பாக்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கறதுக்கு டிஸ்பிளேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.